வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 10இல் 22 இந்த மாடலில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். இது வந்து கிரியேட்டிவ் கொஷின் தான், ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது. சரியா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், உடனே வீடியோ போட்டுடலாம். Dy by dx equal to x plus y plus 1 by x plus 1 என்ற வகைக்கெழு சமன்பாட்டின் தொகையீட்டு காரணி 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1 என நிரூபிக்க. இந்த வகைக்கெழு சமன்பாட்டின் தொகையீட்டு காரணி இந்த ஆன்சர் நம்ம நிரூபிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு பாருங்க. முதல்ல கொடுத்து இந்த இடத்துல எழுதுவோமா? Dy by dx equal to x plus y plus 1 by x plus 1. கொஞ்சம் மாற்றி எழுத போகிறோம். என்ன அப்படின்னா dy by dx equal to இந்த பகுதியில் எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கா, அந்த எக்ஸ் ப்ளஸ் 1 வர மாதிரி இந்த எக்ஸே ஒன்றையும் சேர்த்து எழுதிக்கலாமா? அப்போது எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1, அதுக்கு அடுத்தது plus y by x plus 1. இந்த பகுதியை ரெண்டாக பிரிச்சோம். அதாவது எக்ஸ் ப்ளஸ் 1 ஒன்றா எடுத்துக்கிட்டு பகுதி, ஒய்யை மட்டும் எடுத்துகிட்டு பகுதி, இந்த மாதிரி பிரித்து எழுதிட்டோம்னா நமக்கு ஈஸியாக கணக்கு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் கேன்சல் இந்த இடத்துல 1 இருக்கும். Dy by dx equal to, sorry ஈக்குவலில் minus, சரியா? Dy by dx இதை இடது பக்கம் கொண்டு வாங்க, minus y by x plus 1 equal to, இது கேன்சல் என்ன இருக்குது? 1 மட்டும் இருக்குது. இது வந்து எந்த வடிவத்தில் இருக்குது பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான. இந்த இடத்துல எழுதுறேன் பாருங்க, dy by dx plus py equal to q equal to q இந்த வடிவத்தில் இருக்கா? இதனுடைய தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா என்னன்னா y into e power integral bdx equal to integral q into e power integral bdx. இது வந்து என்னது? தீர்வை நம்ம கண்டுபிடிக்கிறது. நமக்கு என்ன வேணும்னா தொகையீட்டு காரணி தான் வேணும். அப்போ இந்த இது இருக்குல்ல, இதுதான் நமக்கு தேவையான தொகையீட்டு காரணி. இ பவர் இன்டகரல் bdx இருக்குல்ல, இதுதான் தொகையீட்டு காரணி, இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். தேர்ஃபோர் தொகையீட்டு காரணி என்ன அப்படின்னா e power integral bdx equal to e power, பாருங்க இதில் பாருங்க, பின்றது என்னன்னா ஒய்யோட கெழு, ஒய்யோட கெழு தான் பி. இங்கே ஒய்க்கு முன்னாடி எதுவுமே இல்லை, 1 இருக்குது. அப்போது இங்கே ஒய்யோட கெழு என்ன? ஒய்யை தவிர மைனஸ் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1. அப்போ இன்டகரல் பியோட மதிப்பு என்ன? இங்கு என்ன சைடில் எழுதிக்கலாம். இங்கு பின்றது என்ன அப்படின்னா எதோட கெழு? ஒய்யோட கெழு, மைனஸ் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1. இப்போ எழுதுங்க, தொகையீட்டு காரணி பிக்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்? மைனஸ் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1, இந்த டிஎக்ஸ் அப்படியே வந்துடும். Equal to e power minus வெளியே எடுத்து வச்சிடும், மைனஸ் இன்டகரல் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1 into dx. இப்போ பாருங்க, இ பவர் மைனஸ் இந்த பகுதியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் தொகுதி வருது. அப்போ இதனுடைய இன்டகிரேஷன் என்ன? லாக் போட்டு அப்படியே எழுத வேண்டியதுதான். அப்போ பாருங்க, லாக் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1, அதாவது 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1 இன்டு டிஎக்ஸ். இது தொகையிட்டோம்னா என்ன வந்துடும்? லாக் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1. இப்போ பாருங்கள், ஈக்குவல் டு இ பவர், நம்ம பவரில் யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி இது மேலே 1 தானே, அதாவது மைனஸ் 1, இதை மேலே கொண்டு போக போகிறோம். லாக் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1 the whole power minus 1ன்னு மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், equal to e power log of, இந்த இடத்துல நமக்கு ஒரு கண்டிஷன் தெரியும். என்ன அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 1 பை 1, இதான் அர்த்தம் இதுக்கு. இதோடைய பவர் மைனஸ் 1. இந்த மைனஸ் 1 நம்ம தனித்தனியாக பிரிக்கலாம். என்ன செய்யலாம்னா எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் பவர் மைனஸ் 1, 1 பவர் மைனஸ் 1. இதை மாற்றலாமா? இந்த 1 மேலே கொண்டு வாங்க, ப்ளஸ்ஸாக மாறும். இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் பவர் மைனஸ் 1 கீழே கொண்டு வாங்க, ப்ளஸ்ஸாக மாறும் எக்ஸ் ப்ளஸ் 1. அப்போ பவரில் மைனஸ் தான் என்ன செஞ்சலாம்? இதை நம்ம மாற்றி எழுதலாம். அதாவது எக்ஸ் ப்ளஸ் 1 பை 1, இது தலைகளை மாற்றலாம். 1 ப்ளஸ் சாரி 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1, இதோட பவர் என்ன மாறி ப்ளஸ்ஸாக மாறி. இந்த இடத்துல நீங்கள் 1 போட்டாலும் சரி போடலாம் சரி, பிரச்சனை கிடையாது. ஈக்குவல் டு இப்போ பாருங்க, இ லாக் என்ன ஆயிரும்? கேன்சல். அதாவது இ பவர் லாக் எக்ஸ் அப்படின்னா எக்ஸ் தான் வரும். ஏன்னா இ லாக் ரிமூவ் ஆகி இந்த எக்ஸ் மட்டும் தான் ஆன்சர் வரும். அப்போ இங்கே இ லாக் ரிமூவ் ஆயிரும், நமக்கு என்ன வரும்? 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1 மட்டும்தான். இதான் என்னது? தொகையீட்டு காரணி அவங்க நிரூபிக்க சொன்ன ஆன்சர் என்பது நிரூபிக்கப்பட்டது. என்பது நிரூபிக்கப்பட்டது. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.